Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலா வந்து வ வதக்கி அரைக்காமல் வந்து டேரெக்டாகவே மிக்சிலே எல்லாமே போட்டு அரைச்சி வந்து ஒரு சூப்பரான ஒரு முட்டை கிரேவி தான் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து ரொம்பவே கம்மியான குவான்டிட்டி தான் எடுக்க போகிறோம். பண்ணுறதும் ரொம்பவே ஈஸி தான், நம்ம வந்து ஸ்பீடாக பண்ணிடலாம். அதே மாதிரி இது வந்து சப்பாத்தி, பூரி, அப்புறம் பார்த்திங்கன்னா சோறு, இதுக்கும் கூட சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துடுங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை ரஃப்பாக சாப் பண்ணி போட்டுடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் நம்ம வந்து தேங்காய் துருவுனது போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து கொத்தமல்லி இலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு முந்திரி, ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் கட் பண்ணி போட்டுடலாம். நீங்கள் வந்து மல்லிக்கீரை போட்டிங்க, அதுக்கு அது கூடவே வந்து வேணால் புதினாவும் ஃப்ளேவர் பிடிக்கவங்க அதுவும் போட்டுக்கிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி தனியாக வந்து வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அஞ்சு முட்டையை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து லைட்டாக வந்து நம்ம வந்து கத்தியை வச்சு லைட்டாக வந்து ஸ்லிட் பண்ணிடலாம். அப்படி பண்ணும்போது அந்த மசாலா எல்லாமே அந்த முட்டையில் வந்து உள்ளாடி இறங்கும். அதனால தான் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக கூட கட் பண்ணிக்கிடலாம். இப்போ அதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய், அப்புறம் கிராம்பு, பட்டை, இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் உள்ளி அதையும் போட்டுட்டு இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடுங்க. ரெண்டு பச்சை மிளகா, பச்சை மிளகா வந்து முழுசாக போட்டுறாதுங்க, அது வெடிக்க ஆரம்பிச்சிடும். லைட்டாக வந்து கத்தி வச்சு அதில் ஒரு சின்னதாக ஒரு வாட்டை போட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா உடச்சி போட்டுடுங்க. இப்போ இதை போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கிடலாம். நம்ம சால்ட்டு போடும்போது சீக்கிரமாகவே வதங்கிரும், அதனால தான் அந்த உள்ளி வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா உள்ளி வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு நல்லா வந்து கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டு இப்போ மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி. அது ஃப்ளேவருக்காக மட்டும்தான் ஃபஸ்ட்டே நம்ம போட்டிருக்கோம், அதனால தான். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி. இப்போ எல்லாமே போட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மல்லிப்பொடி போட்டுவிடுங்க. இப்போ எல்லாம் போட்டுட்டு இந்த பச்சை வாசனை எல்லாமே போகிற அளவுக்கு லைட்டாக வந்து வதக்கி விட்டுவிடுங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து இதில் வந்து ஊற்றிக்கிடலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கிடணும். எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணி வச்சுருங்க. கம்மி பண்ணி வச்சுட்டு பார்த்திங்கன்னா மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துடுங்க. அப்போ அந்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்து மேலே வந்துடும். இப்போ நல்லா திக்கான கிரேவியாட்டு கிடச்சிருக்கா. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்தா முட்டை எல்லாமே இதில் வந்து போட்டுடலாம். முட்டை போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வைக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. முட்டையை போட்டுட்டு அந்த கிரேவி வந்து எல்லா இடத்துலையுமே மிக்ஸ் ஆகணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் மூடி வச்சு ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் மட்டும் குக் பண்ணால் போதும். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா வந்து எல்லாமே மசாலா எல்லாமே அதிலே வந்து இதாகிட்டு இப்போ லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா மல்லிக்கீரை போட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே இருக்க இருக்க நல்லா வந்து முட்டையில் வந்து அந்த மசாலா நல்லா ஊறி வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாதம் அப்புறம் பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லிக்கெலாம் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.